அழைப்பு கொடுத்தா போதும், கைபேசியில.
இலவசமா? இலவசம்.
வேற என்ன பண்ண? இலவசமா கொடுக்காம என்ன காசு? இங்க அரசியலே சேவைதான், மத்தவங்களுக்கு எல்லாம் வியாபாரம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
குருதி கொடை பாசறைன்னு என்ன ஐயா இது?
ஆமாங்க, இது வந்து நம்ம ஈழத்தின் போரின் போது இங்க இருந்து ரத்தம் போக வேண்டியது. அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள்லாம் வந்து ரத்தம் போக விடாம தடுத்து நிறைய நிறைய உயிர்களை கொன்னாங்க. அதன் காரணமாக தொடர்ச்சியா மாவீரர் நாள் தோறும் நம்ம இங்க வந்து குருதி கொடை பாசறை முகாம் மூலமா ரத்தம் குருதி கொடையா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப ரத்தம் கொடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
நீங்க கூட ஐயா.
ஆமாங்க ஐயா, 3 பேரும்.
3 பேருமே.
அதாவது மாநாட்டுக்கு வந்து ரத்தத்தை நீங்க கொடுத்துட்டதுனால இது கையில் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, கொடுத்தவங்களுக்கு தான் இது சான்று.
கொடுத்துருக்கேன்.
குருதி கொடை பாசறை மூலம்
இது மற்ற கட்சிகளை சாத்தியம் ஐயா. ஏன்னா ஒரு இப்போ ஒரு ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து கூட்டத்தை கூட்டின்னு போறது, ஆட்டு அந்த மாதிரி வேன்ல ஏற்றின்னு போறது நாங்களே பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு அரசியல் அமைப்பு தான் குருதியை ரத்தமா கொடுத்து பயணிக்கிற ஒரு அரசியல் அமைப்பு இப்போதான் மாறா. எப்படி இந்த அளவுக்கு எப்படி ஐயா இந்த கட்சியில இவர் யார் ஐயா?
அதுதான். இவரை மாதிரி ஒருத்தர் நம்ம பார்க்க முடியாது. தன் உயிர் போகுதுன்னு தெரிஞ்சு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க முடியாம குடிக்காம இருந்து உயிர் நீத்து இன்னைக்கு இவருடைய பேர்ல தான் நாங்க, திலீபனுடைய ஐயா பேர்ல தான் நாங்க இந்த நிகழ்வை நடத்துறோம். அப்பேற்பட்ட வீரெல்லாம் நாங்க பின்தொடர்றோம்.
ஐயா, மாவீரர் நாள் அதுக்கு மட்டும் தான் நீங்க குருதியை தரீங்களா, இல்லை இதுக்குன்னு தனியாக பாசறை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இதுக்கு பாசறை இருக்கையா, எப்ப உதவி யார் கேட்டாலும் எந்த மருத்துவமனை எந்த ஊர் இருந்தாலும் நம்ம கட்சிக்காரங்க அங்க இருப்பாங்க, உடனே போய் கொடுத்துருவாங்க. ஒரே ஒரு அழைப்பு கொடுத்தா போதும், கைபேசியில.
இலவசமா? இலவசம்.
வேற என்ன இலவசமா கொடுக்காம என்ன காசு கொடுத்தா அது சேவையா வராது.
மற்ற கட்சிகள் எல்லாம்
சேவைன்றது இங்க அரசியலே சேவைதான், மத்தவங்களுக்கு எல்லாம் வியாபாரம், நமக்கு சேவை. மத்தவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு புரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதுதான் வித்தியாசம் நாம் தமிழருக்கும் மற்ற கட்சிக்காரங்களுக்கும்.
எவ்வளோ கட்சி பார்த்துருக்கேன், ஆனா இந்த மாதிரி குருதியை கொடுத்து அரசியல் பண்ற கட்சி இப்பதான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லது ஐயா, நல்லது நல்லது
வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்த்துக்கள் தான். நன்றிண்ணா.
நல்லது.